அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் வந்து மதுரையில் இருக்கிற இன்மையில் நன்மை தருவார் கோயில். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு இன்மையில் அவர் நன்மை தருகிறார் அப்படின்ற இந்த கோயில் ஃபுல்லாக உங்களை சுற்றி காட்டி இந்த வரலாறும் பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
மதுரையில் இருக்க இன்மையில் நன்மை தருவார் கோயிலில் வந்து ரெண்டு நுழைவாயில் இருக்கும். மேற்கு நுழைவாயில், கிழக்கு நுழைவாயில். நம்ம ரெண்டு நுழைவாயிலே நுழைஞ்சிக்கலாம், கோயிலுக்குள்ளே நம்ம போய்க்கலாம். இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து மேற்கு நோக்கி சிவலிங்கத்தை, தன்னுடைய லிங்கத்தையே பூஜை செய்வதாக ஐதீகம். கருவறையில் வந்து மேற்க பார்த்து சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கு பூஜை செய்வது போல தான் கருவறையில் இருக்கும். இப்போ நம்ம வந்து மேற்க பார்த்து சிவபெருமான் இருக்கிறதுனால நம்ம வந்து மேற்கு நோக்கி கிழக்கு பக்கம் இருக்க பக்கமாக நம்ம உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்சிட்டா நம்ம ரெண்டு பக்கம் போனாலும் ரெண்டு பக்கம் நுழையும் போதும் உள்ளே உங்களுக்கு பிள்ளையார் இருப்பார். அதனால் நம்ம இந்த பக்கம் நம்ம கிழக்க பார்த்து நுழையிறோம். கிழக்க பார்த்து நுழைகின்ற பொழுது மொதல் வந்து விபூதி பிள்ளையார் இருப்பார். விபூதி பிள்ளையாரை நம்ம கும்பிட்டுக்குவோம். இதை பார்க்கும்போது நமக்கு மீனாட்சி அம்மன் கோயில் ஞாபகம் தான் வரும். அங்கேயும் வந்து நம்ம உள்ளே நுழைகின்ற தெப்ப குளத்தில் வந்து உங்களுக்கு விபூதி பிள்ளையார் இருப்பார். இப்போ எல்லாம் வந்து ஃபோட்டோலாம் not allowed. இங்கே எடுக்கும்போது ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அப்படியே வந்து அவங்களுக்கு தெரியாமல் விபூதியை நம்ம அப்படியே பிள்ளையாருக்கு போட்டு விபூதி பிள்ளையார் ஒரு கும்பிடு போட்டுக்கிட்டோம். நம்ம இந்த பக்கம் வாசல் வழியாக வந்திருக்கோம். கிழக்கு வாசல்லேருந்து மேற்கு வாசல் வரும்போது உங்களுக்கு உள்ளே வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். கிழக்கு வாசல் வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த பக்கம் வந்து பைரவர் சன்னதிற்கும் ரொம்ப விசேஷம். பூசணிக்காய் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. இந்த பைரவருக்கு எந்த பொருள் காணாமல் போனாலும் நம்ம வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டால் நடக்குன்றது ஒரு ஐதீகம். இந்த இடத்துல வந்து அருள்மிகு கால பைரவர் சன்னதியை போட்டிருக்கோம். இந்த வேலில் வந்து எல்லாரும் வேண்டிக்கிட்டு எலுமிச்சை பழம் குத்திட்டு போவாங்க. முன்னாடி வந்து பைரவர் இருப்பார். நம்ம அப்படியே பைரவரை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம இறங்கி வந்து நம்ம கோயிலினுடைய சைடில் வருவோம். பெரிய மதில் சுவர் எப்படி இருக்குது பாருங்கள். மதில் சுவர் அருமையாக ஒரு சிட்டிக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. உள்ளே நுழையும் போது சிறுசாக இருக்கும். உள்ளே வந்தால் தான் பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயில். சிவனும் பார்வதியும் லிங்கத்தை வழிபட்ட இந்த ஸ்தலம். இங்கே வந்து இவங்களுக்கு திருமணம் ஆனவுடன் முதலில் வந்து லிங்கத்தை வழிபட வேண்டும் என்ற ஒரு ஐதீகம் இருந்ததுனால இவர் சிவபெருமான் என்ன பண்ணார், தன்னுடைய லிங்கத்தை தானே வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுற மாதிரி, அதுக்கு ஆராதனை பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு வரலாறு இந்த கோயிலில் சொல்கிறாங்க. அதனால் சிவனும் பார்வதியுமே சேர்ந்து வழிபட்ட அந்த லிங்கம் தான். இந்த லிங்கத்தை வழிபட்டால் இந்த பிறப்பிலும் சரி அடுத்த பிறவிலும் சரி நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது வந்து உங்களுக்கு மண்ணினுடைய ஸ்தலமாக, பஞ்சபூதங்களுடைய மண் ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மண் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு பிடிமண் எடுத்துகிட்டு போய் வீடு கட்டும்பொழுது நம்ம மொதல் ஆரம்பிச்சோன்னா நல்லா அந்த வீடு தங்கு தடையின்றி அந்த வீடை கட்டலாம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது.
நம்ம இப்போது பின்னாடி வந்தோம்னா இப்போ முன்னாடி வருகின்ற பொழுது உங்களுக்கு நேராக மேற்கு வாசல் பார்த்து வரலாம். இதுதான் உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நுழையும் போதும் மொதல் பிள்ளையார் இருப்பார். எப்படி வந்து அந்த பக்கம் கிழக்கு வாசல் நுழையும் போதும் பிள்ளையார் விபூதி பிள்ளையார் இருந்தாரோ, பின்ன நம்ம வந்து கடைசியில் அவர் வந்து நவகிரகத்தை பார்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தாங்க. நம்ம இந்த வாசல் வழியாக, இதுதான் மெயின் வாசல், இந்த வாசல் வழியாக உள்ளே நுழைகின்ற பொழுது உங்களுக்கு சைடில் விநாயகர் இருப்பார். விநாயகர் கும்பிட்டுட்டு நம்ம அழகாக உள்ளே போகலாம். இதுதான் மோஸ்ட்லி எல்லோரும் நுழையிற நுழைவாயில். இந்த வாசல் வழியாக தான் நுழைவாங்க. அந்த பக்கம் வாசல் வழியை வந்து அந்த பக்கம் வீடு இருக்கிறவங்க அப்படியே வருவாங்க. அது வந்து மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த பக்கம் தான் போத்தீஸ்லாம், முருகன் இட்லி கடையில் அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அந்த பக்கமும் நுழையலாம். இங்கே வந்து இப்படியும் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் இதுவும் பக்கம். எல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அவங்களுக்கு. உள்ளே நுழையும் போது கொடிமரம் கும்பிட்டுக்கோங்க. எப்படி வானம் உயர்ந்து இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த கொடிமரத்தை நம்ம ஒரு கும்பிடு போட்டுக்குவோம். நாங்கள் வந்து இதை வீடியோ எடுக்கின்ற பொழுது இங்கே ஒரு அறுபதாம் கல்யாணம் நடந்துச்சு. அதனால் கொஞ்சம் நல்ல ஜே ஜேன்னு கூட்டங்கள் இருந்தது. இந்த இடத்துல மழை வேறு அன்றைக்கி பெஞ்சிருந்துச்சு. இந்த இடம் சுற்றி உங்களை காட்டுற பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து இங்கே சீமந்தம் வைக்கிறவங்க, காது குத்து வைக்கிறவங்க, அதே மாதிரி நிச்சயம் பண்ணுறவங்க எல்லாமே இந்த இடத்துல பேசி முடிப்பாங்க. இந்த மண்டபத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த மண்டபத்தில் விழாக்கள் நடக்கும். நான் ரெண்டு மூணு விழாக்களுக்கு இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு வல்லப சித்தர் இருப்பார். அவருடைய ஜீவசமாதி சொல்கிறாங்க. எந்த ஒரு சிவன் கோயிலாக இருந்தாலும் ஏதாவது ஒரு ஜீவசமாதி இருக்கும். இங்கே வந்து வல்லப சித்தருடைய ஜீவசமாதி. அதே மாதிரி தாயார் வந்து இங்கே மத்தியபுரி தாயார் சொல்லுவாங்க. அதாவது மதுரையில் மத்தியில் இருப்பதால் மத்தியபுரி தாயார்னு பேர். இந்த மத்தியபுரி தாயார் வந்து கல்லானான ஸ்ரீசக்கரத்து மேலே எழுந்திருப்பாங்க. அதுதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தாயாருக்கு முக்கியம்னா அதுதான். அன்னைக்கு வந்து இங்கே அறுபதாம் கல்யாணனால இங்கே கோபூஜைக்காண்டி பசுமாடு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. நம்ம அதையும் தரிசனம் பண்ணுவோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு தேவையான நெய், விளக்கு எல்லாமே இருக்கும். நான் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு நம்ம ஃபுல்லாக ஒரு வியூ பார்த்துருவோம். ஓகேவா? அதே மாதிரி இங்கே வந்து இங்கே இருக்கிற எல்லா உற்சவர்ஸ்லேயும் ஒரே இடத்துல வச்சு இங்கே அபிஷேகம் ஆராதனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தனித்தனியாக பண்ண மாட்டாங்க, ஒரு இடத்துல வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த இடத்துல கருவறையில் சிவன் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார். சிவபெருமான் வந்து மேற்கு நோக்கி லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் இங்கே சிவனும் பார்வதியும் வந்து இந்த லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வரலாறு ஐதீகம் இந்த இடத்துல இருக்குது. அவ்வளோ சிறப்பு மிக்க வாயில் வந்து இந்த கோயில் இன்மை தரும் நன்மை தருவார் கோயில். பாருங்கள், பின்பக்கம் பின்பக்கம் தான் நம்ம பார்க்குறோம். முன்பக்கம் அவங்க சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த கோயிலில் வந்து முக்கியம். அதனால தான் இது இன்மையில் நன்மை தருவார் கோயிலே சிவனே சிவனே வணங்குகின்ற கோயில் தான் இன்மையில் நன்மை தருவார் கோயில். நம்ம இதை அபிஷேகம் எவ்வளோ அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த அபிஷேக தரிசனத்தை நம்ம பார்ப்போம் உள்ள கருவறையில். அதே மாதிரி உங்களுக்கு கருவறையில் நம்ம அபிஷேகம்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்து கருவறையை சுற்றி வர்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இடத்துல ஜுரதேவர் அருமை, வல்லதேவர் அருமை. நம்ம தரிசனம் பார்த்துக்குவோமா?
இந்த கோயிலினுடைய முக்கிய கதாநாயகன் அதாவது வல்லதேவர், அவருடைய வல்ல சித்தர் சொல்லுவாங்க, வல்லப சித்தர்னு சொல்லுவாங்க. நீங்கள் மீ மீனாட்சி அம்மன் கோயிலில் போனீங்கன்னா உங்களுக்கு பூப்பந்தல் போடுவாங்க வல்லப சித்தருக்கு, அது வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. அந்த வல்லப சித்தர் வந்து இங்கே ரொம்ப விசேஷம். அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னொன்று இங்கே மண்ணாலான லிங்கமும் இருக்கும், ராமேஸ்வரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் வந்து கோதண்டராமர் சிலையும் சீதாதேவி சிலையும் இருக்கும், ஜுரதேவர் சிலையும் இங்கே இருக்கும். கணவன் மனைவியோடு இருவருமே வந்து காட்சி கொடுப்பாங்க. சுற்றி வருகின்ற போது தட்சிணாமூர்த்தி சிலைகள்லாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து வல்ல சித்தருடைய அந்த இடத்துக்கு நம்ம வந்து அவரை தரிசனம் பண்ணுவோம். அங்கே பூப்பந்தலும் போட்டிருப்பாங்க. சில வேண்டுதல் இருந்தாங்கன்னா ஒரு கையில் குங்கிலியை வச்சுக்கிட்டு இன்னொரு கையை வந்து வானத்தை கை காட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இரண்டு கைகளும் பத்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பார். எவ்வளோ அருமையான தோற்றம் பார்த்தீங்க. இந்த கைவரை பார்க்குறதுக்கு கண் கூடி வேணும். ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்தவர் இந்த கோயிலில் வந்து இந்த வல்ல சித்தர். இவருடைய பூப்பல்லாக்கும் ரொம்ப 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 முக்கியம். இவருக்கு குங்குலியம் வைத்தனால அபிஷேகம் பண்ணுவாங்க இந்த இடத்துல. இவருக்கும் வியாழக்கிழமைனா மஞ்சள் துணியால் சாத்துவாங்க. குங்குலியம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அது எல்லாருக்கும் அதை வந்து தீர்த்த மாதிரி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை வந்து வீட்டில் தெளிச்சுக்குவாங்க. சில பேர் வந்து அந்த குங்குலிய தீர்த்தத்தை குடிக்கவும் குடிப்பாங்க. உடம்பு ரொம்ப சரியாயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, உடல் வியாதிகளுக்கு இது நன்மை பயக்கக்கூடியதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு நான் சுற்றி திருப்பி ஒரு தடவை காட்டுறேன் பாருங்கள். நம்ம இங்கே பார்த்து இந்த தூணில் தான் வந்து வல்ல சித்தர் இருக்கிறாரு. இந்த இடத்துல தான் உங்களுக்கு விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. இந்த இடத்துலயே உங்களுக்கு சிவன் சன்னதிக்கு பின்னாடியே விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. அம்மன் சன்னதியில் இருக்க மாட்டாங்க. அது ஒரு விசேஷம். இங்கே சுற்றி வருகின்ற போது விஷ்ணு துர்க்கை வல்ல சித்தர் விசேஷம். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவன் கோயிலில் பார்க்குற மாதிரி நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை, பஞ்சலோக சிலைகள் நமக்கு இருக்கும். ஐராதீஸ்வரர் யானையும் இங்கே இருக்கும். லிங்கோத்பவர் சிவனுக்கு பின்னாடி லிங்கோத்பவர் சிலையே இருக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். சுற்றி வந்தால் தட்சிணாமூர்த்தியினுடைய சிலை ரொம்ப அருமையாக இருக்கும். தட்சிணாமூர்த்தியை பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். இந்த இடத்துல வல்ல சித்தரும் தட்சிணாமூர்த்தியும் கருவறையினுடைய உங்களுக்கு வலது பக்கம் இடது பக்கம் இருப்பாங்க. ரொம்ப அருமையாக நம்ம அவங்கள தரிசனம் பண்ணலாம். எப்படி இருக்கார் பாருங்கள், சிறுசாக அம்சமாக இருப்பார் இந்த இடத்துல அவர். அதே மாதிரி நம்ம சுற்றி வந்துட்டு வருகின்ற பொழுதே நம்ம ஜுரதேவரை எல்லாரையும் பார்க்கலாம். அங்கேயுமே உங்களுக்கு முருகர் வள்ளி தேவயானையோடு உங்களுக்கு காட்சி கொடுப்பார். உங்களுக்கு நுழையும் போதே உங்களுக்கு இடது பக்கம் அவங்க இருப்பாங்க. அதையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம வெளியில் வர வேண்டியது தான். அழகாக க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி சிலை குட்டியாக இருப்பாருங்க, பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்கும். இந்த இடத்துல இந்த ஜுரலிங்கன்னு போட்டிருக்குல, இவங்க கணவன் மனைவியோடு இவங்க லிங்கம் பக்கத்தில் மனைவி துணைவியாரோடு இருப்பாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு முருகப்பெருமானும் இருப்பாங்கன்னு சொன்னால அவரும் இந்த இடத்துல இங்கே இருப்பாங்க. அவங்களே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
கருவறையை சூப்பராக நம்ம சுற்றி பார்த்துட்டோம். கருவறையில் அபிஷேகம் பார்த்துட்டோம், சுற்றி வல்ல சித்தரை பார்த்துட்டோம், தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ஜுரதேவரை பார்த்துட்டோம், பெருமாளை பார்த்துட்டோம், உங்களுக்கு மண் லிங்கத்தையும் நம்ம பார்த்துட்டோம். வெளியே வந்து உங்களுக்கு பிரசாத ஸ்டாலில் உங்களுக்கு அருமையாக எல்லா பிரசாதம் கிடைக்கும், நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இந்த இடத்துல வரும்போது தலை விருஷகம் உங்களுக்கு தச வில்வம் இருக்கும். பத்து வில்வ இலைகளை கூடிய உங்களுக்கு தலை விருஷகம். இந்த இடத்துல வருகின்றப்போ சுற்றி ஒரு பெரிய அண்டா வச்சுருப்பாங்க. ஒரு பிளாஸ்டிக் இதுலேயும் பெருசாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒன்றுத்தில் வந்து உங்களுக்கு அரிசி போடலாம், ஒன்றுத்தில் பருப்பு போட்டுக்கலாம், அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அன்னதானத்துக்கு எல்லா அரிசி இந்த அண்டாவில் போடுறாங்க. நம்ம இது ரொம்ப வசதியாக இருக்குங்களா. காசு கொடுக்காதவங்க வீட்டில் ஏதாவது அரிசியை கொண்டு வந்து போடுவாங்க. ஏன்னா டெய்லி சமைக்கும் போது ஒரு பிடி கைப்பிடி அரிசி எடுத்து வைப்பாங்கன்னு ஒரு பழக்கம் இருக்குல்ல, முன்னோர் பழக்கம். அந்த மாதிரி எடுத்து வச்சு உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை கொண்டு இந்த ட்ரம்மில் போடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்லங்க. அதே மாதிரி திருப்புகழ் இங்கே வந்து இந்த ஒரு அந்த திருப்புகழ் பாடசாலை ஒன்று இருக்கும். சிவன் கோயில்னாலே இருக்கும், இந்த கோயில்லையும் இருக்கும். இதுதான் வந்து தலை விருஷகம் தச வில்வம். இதனுடைய பழைய மரம் இந்த பக்கம் சைடில் இருக்குது. உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். தச வில்வத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பத்து வில்வ இலைகளை கொண்டது இந்த வில்வ மரம். இந்த பக்கத்தில் தான் உங்களுக்கு புஷ்கரணி இருக்கும். அது ஸ்ரீ புஷ்கரணி. ஸ்ரீ புஷ்கரணிக்கு இந்த பக்கம் சைட்லேயும் வந்து மகா விநாயகர் இருப்பார். அவர் வந்து உத்ராட்சையிலே அவர் ஒரு கோபுரம் கட்டியிருப்பாங்க, அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த பக்கமும் நம்ம சைட்லேயே அம்மன் சன்னதிக்குள்ளே நுழையலாம். அம்மன் சன்னதியுடைய பெயர் வந்து மத்தியபுரி நாயகி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்ரீ சக்கரம் கல்லாலான ஸ்ரீ சக்கரத்து மேலே தான் அவங்க நின்றுட்டு அருள் பாலிக்கிறாங்க. இதுதான் வந்து ஸ்ரீ புஷ்கரணி, மகாலட்சுமி புஷ்கரணி. இந்த புஷ்கரணி இதுக்கு பக்கத்தில் தான் வந்து கோசாலை இருக்குது. இங்கே தான் உங்களுக்கு அன்னதானம் இந்த சைடில் போடுவாங்க. அன்னதானம் போடும்போது உங்களுக்கு காட்டுற சமையலும் இங்கே தான் நடக்கும். இதையும் தாண்டி போனால் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அங்கே நாகர் சிலையெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தனால உள்ளே போக முடியல. அந்த இடத்துல வந்து அங்கேயும் ஒரு லிங்கோத்பவர் இருப்பார். அந்த அரச மரத்துக்கு கீழேயும் அங்கேயும் நம்ம வந்து அபிஷேகம். இப்போ மத்தியபுரி தாயார் சன்னதிக்குள்ளே போவோம். அங்கே இங்கே கருவறையே உங்களுக்கு அலோடு கிடையாது, அங்கேயும் அலோடு கிடையாது. எப்படியோ எடுத்துட்டோம். இங்கே சுற்றி வருகின்ற பொழுது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி எல்லா சக்தியும் நம்ம சுற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சுவர்லலாம் பெரிய பெரிய ஓ ஓவியங்கள் வரைஞ்சிருப்பாங்க. பராசக்தி, ஆதிபராசக்தி, மேல்மருவத்தூர், அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன சக்தி பீடங்கள் இருக்கோ எல்லாமே பெரிய பெரிய உருவமாக தான் இதில் வரைஞ்சிருப்பாங்க. இந்த காரில் ஒரு பிள்ளையார் இருப்பார். தாய் மூகாம்பிகை முதற்கொண்டு எல்லாமே இங்கே வரைஞ்சிருப்பாங்க. சுற்றி நம்ம அப்படியே வந்துட்டோம்னா இந்த கார்னர் ரொம்ப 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 முக்கியமாக ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. ஆஞ்சநேயர் வந்து இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தாயார் பக்கத்தில் இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வெண்ணெய் வேறு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம
வெண்ணெய் வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாத்துவோமா?
ஆஞ்சநேயருக்கு அனுமாருக்கு வெண்ணெய் சாத்துக்க.
அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா அம்மன் சன்னதி விட்டு நம்ம இங்கே வெளிப்பிரகாரத்துக்கு வந்துடலாம், மெயினுக்கு வந்துடலாம். பார்த்தா மேலே என்னடா ஒரு சிவாச்சாரியார் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா இங்கே மோட்ச தீபம் ரொம்ப விசேஷமாங்க. மோட்ச தீபம் இங்கே போடுவாங்களாம். மேலே ஏறி இந்த மாதிரி ஒரு பெரிய விளக்கு போட்டு அங்கே வந்து சாதம் வச்சு காகத்துக்கு வச்சு அதை முறையாக அழைச்சி பண்ணுறாங்க. கீழே வந்து அவங்க அங்கே போடுறவங்களும் இங்கே விளக்கு எடுத்து வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி நான் பார்த்தேன். இங்கே வந்து திதி கொடுப்பாங்க. திதி கொடுக்கும்போது மோட்ச தீபம் போடுறது அது தனி, அதுவும் போய் மேலே போய் போடுறாங்க. அதை நான் இங்கே வித்தியாசமாக பார்த்தேன் அன்னைக்கு. நானும் இங்கே வந்து அறுபதாம் கல்யாணம் நடந்து சொன்னேன்னா அதுக்கப்புறம் மோட்ச தீபம் போடுறதையும் நான் இந்த இடத்துல நான் பார்த்தேன். சரி, உங்களுக்கு அப்படியே காட்டுவோம். மேலே ஏறி போடுறாங்க பாருங்கள். எப்போவுமே வந்து கருவறையில் வந்து இந்த பக்கம் உங்களுக்கு கொடிமரத்துக்கிட்ட மோட்ச தீபம் போட்டுருவாங்க. இங்கே வந்து மேலே ஏறி சைடில் ஒரு ஏணி மாதிரி இருக்குமா, அதில் ஏறி மேலே ஏறி மோட்ச தீபம் போடுறாங்க பாருங்கள். அப்படியே நம்ம இங்கே வந்தோடனே பன்னெண்டு மணி ஆயிடுச்சா. காலையில் வந்தது சுற்றி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக பதினொன்றைக்கு பதினொன்று முக்காக்கு அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சிமெண்ட் ஸ்லாப் தான். நல்லா ரெண்டு காய்கறியோடு நல்லா சுட சுட சாதம், சாம்பார் சாதம். எனக்கு பயங்கர பசி எடுத்துருச்சு. அவங்க பரிமாறுற விதத்தை பார்த்து சாப்பிட்ற சரி அவங்கெல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அன்னதானம் சாப்பிட எந்த கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் சாப்பிடாம வரமாட்டாங்க. யார் என்ன நினச்சாலும் சரி போய் அன்னதானத்தை உட்காந்து சாப்பிட்டு உண்டியலில் வந்து அன்னதானத்துக்கு தேவையான பணத்தை உண்டியலில் போட்டுட்டு வந்துடுவோம். அதுதான் நான் பழக்கம். இங்கேருந்து பார்த்தா அந்த ஆலமரம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் உங்களுக்கு வந்து லிங்கோத்பவர் இருப்பார். அங்கே தான் உங்களுக்கு வந்து பால் விற்றுட்ருப்பாங்க. நம்ம அந்த லிங்கோத்பவருக்கு அங்கே இருக்கிற நாகர் சிலைகளுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அங்கே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தனால போக முடியல. இது ஏற்கனவே உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த பக்கம் ஸ்ரீ புஷ்கரணிக்கு வரும்போதே உங்களுக்கு பிள்ளையார் வந்து மேலே உத்திராட்சம் மாதிரி கோபுரம் வச்சு வச்சுருப்பாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும். சரி, அப்படியே நம்ம பன்னெண்டு மணி ஆச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து இங்கே வந்ததுக்கு நம்ம இந்த இடத்துல லட்டு வாங்கிக்குவோம், முறுக்கு வாங்கிக்குவோம். எந்த தேவஸ்தானுக்கு போனாலும் விடுறது கிடையாது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச இங்கே அப்பமும் விற்பாங்க. கூடலூர் பெருமாள் கோயிலில் அப்பம்னு கிடையாது. இங்கேயும் அந்த வந்து அழகர் கோயில் அப்பம் விற்பாங்க, அழகர் கோயில் தோசையும் விற்பாங்க. அதையெல்லாம் ரெண்டுத்தையும் ஒரு பார்சல் வாங்கியாச்சு. மேலே அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் அந்த பக்கம் சைடில் இறங்கி விளக்கு போட்டார். சைடில் இறங்கி வந்துட்டார். நான் உங்களுக்கு காட்டும்போது போட ஆரம்பித்தார். நான் சுற்றி அன்னதானம்லாம் காட்டிட்டு வரும்போது அவர் போட்டு முடிச்சிட்டாரு. அப்படியே நம்ம இங்கே அறுபதாம் கல்யாணம் அவங்க வந்து ஹோமம் வளர்த்து நிறைவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மையும் நம்மளும் இங்கே வந்து அக்னி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்குவோம். ஏன்னா இது வந்து மண்ணுக்குரிய ஸ்தலம். பஞ்சபூதத்தில் இங்கே இருக்கிற ஸ்தலம் வந்து இந்த இன்மையில் நன்மை தருவார் பஞ்சபூத ஸ்தலத்தில் மண். இந்த மண் ஸ்தலத்தில் நம்ம அக்னி பகவானையும் நம்ம பார்த்துடலாம். எவ்வளோ பார்த்தீங்களா, நம்மளாம் சொல்லிக்க வேண்டியதுதான். அதான் அருமையாக நம்ம அக்னி பகவானை தரிசனம் பண்ணிக்குவோம். இன்றைக்கி நம்ம இன்மையில் நன்மை தருவார் கோயில் ஓரளவுக்கு எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தலை விருட்சம், பழைய தலை விருட்சம் காட்டணும்னு சொன்னல, இதுதாங்க பழசு. ஏன்னா இந்த தலை விருட்சங்களுக்கு எப்போவுமே உயிர் இருக்கும். அது பட்டு போணுச்சுன்னு நினச்சி நம்ம இது பண்ணவே கூடாது.
உயிருள்ள ஒரு பட்டு போன ஒரு மரம். இந்த மரம் இந்த மரத்தை அழகாக கீழே சம் கீழே ரவுண்டாக ஒரு சிமெண்ட் மாதிரி போட்டு பாதுகாத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் சைடில். சரிதா? இங்கே தான் நம்ம அதை பார்த்த தச வில்வம் வச்சுருக்கிறாங்க. நம்ம அந்த சந்துக்குள்ளே தான் போய் நம்ம புஷ்கரணியை பார்த்தோம். சந்துக்குள்ளே சைடில் போய் தான் அம்மன் சன்னதிக்குள்ளே நுழைஞ்சோம். ஓகேவா? அது தெரியறதுக்காண்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். தச வில்வ மரத்தை தரிசனம் பண்ணிக்கலாம். ஆதி தச வில்வ மரம். இந்த இடத்துல எப்பவும் சொன்ன மாதிரி உங்களுக்கு அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகம், உற்சவருக்கெல்லாம் எல்லா இடம் ஒரே எல்லா உற்சவரும் ஒரே இடத்துல வச்சு பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம அருமையாக, அற்புதமாக, தெளிவாக, ரொம்ப சந்தோஷமாக நம்ம இன்றைக்கி இன்மையில் நன்மை தருவார் கோயிலை சுற்றி பார்த்துருக்கோம். கருவறையை சுற்றியும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கருவறைக்குள்ளே நம்ம அபிஷேகத்தை பார்த்தோம், தாயார் சன்னதியும் பார்த்தோம், புஷ்கரணியை பார்த்தோம், தச வில்வத்தையும் பார்த்தோம், அன்னதானத்தையும் நம்ம பார்த்தோம். எவ்வளோ விசேஷம். நம்ம வல்ல சித்தரையும் பார்த்தோங்க. எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.